வணக்கங்க, Kalis கம்பெனிலேருந்து பேசுகிறோம். எங்கள் மிஷினை பற்றி சொல்கிறேங்க. எங்கள் மிஷின் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓனாக டிசைன் பண்ணிட்டுருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பித்து இப்போ இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். அப்டேட் பண்ணிட்டே இருக்கிற மிஷினை இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல களை வெட்டுற மிஷின் பண்ணோம். இப்போ வந்து களை வெட்டுறது, பார் ஓட்டுறது, பார் ஓட்டுறது, வாழைக்கு மண்ணிக்கிறது, தென்னை மரத்துக்கு வாட்டப்பாதி வருது, மட்டை வெட்டுறது, மாட்டுக்கு புல் வெட்டுறது எல்லாமே அந்த ஒரே மிஷினில் பண்ணிருக்கோம். இப்போ எங்கள் மிஷின் பார்த்தீங்கன்னா பதிமூணு வகையான சிறப்பம்சங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் மிஷினில் வந்து தனி சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிரீஸ் யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று வந்து ஃப்ரண்ட் ஓட்டுற எங்களுக்கு மட்டும்தான்.
Front rotary, okay.
அப்புறம் பார் ஓட்டுறது வந்து எங்களுது அல்ல ஃபார்வேர்டு பார் ஓட்டுறது, வாழைக்கு மண்ணிக்கிறது, தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடுறது, மட்டை வெட்டுறது, மாட்டு புல் வெட்டுறது எல்லாமே வந்து ஃப்ரண்ட்ல அட்டாச் பண்ண பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஓகே.
கழட்டி மாட்டுறது ரொம்ப ஈஸி. ஒரே மிஷினில் எட்டு அட்டாச்மெண்ட் எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. Kalis இருந்தால் களையும் கவலையும் இருக்காதுன்னு ப்ரூவ் பண்ணுறோம் இந்த மிஷினுங்க.
ம்
பிளேடு பார்த்தீங்கன்னா பவர் டில்லர் பிளேடு வந்து மூணு யூஸ் பண்ணுறோம். சிக்ஸ் எயிட் ஒன்று யூஸ் பண்ணுறோம், நைன் எயிட் ஒன்று யூஸ் பண்ணுறோம், அப்புறம் ஊசி கொத்தும் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
இது போக இப்போ இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பவர் டில்லர் இருபத்தஞ்சு ஹெச்பி இருக்குங்களா, அதனோட பவர் டில்லர் மினி டிராக்டரோட பிளேடை வந்து இந்த மிஷினில் போடுறோம்.
ம் மினி.
ஒரு எட்டு பிளேடு யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
அப்புறம் கல்லு காட்டில் ஓட்டினா காலுக்கு வராதுங்க.
ஆ ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி, யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மேடு பள்ளம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மே மேட்டை வெட்டிடும்.
ம்
அதுக்கப்புறம் மிஷின் போடுறாங்கன்னா சில ஆட்டங்கள்லாம் இதுக்கு இருக்காது. யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம்.
ஆ
எட்டு அட்டாச்மெண்ட் எங்கள் மிஷின் மட்டும்தான் இருக்குது. இப்போ ஒரு எட்டு அட்டாச்மெண்ட் இருக்குதுங்க.
ஒரே ஒரே இந்த ஒரு மிஷின்லேயே எட்டு அட்டாச் பண்ணலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் முதல் முதல்ல சிக்ஸ் ஹெச்பியில் மட்டை வெட்டுறது பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க.
மட்டை வெட்டுறது சாதாரணமாக முழு மட்டையும் அப்படியே வெட்டும்.
Okay
அந்த மட்டை வெட்டுறதுலேயே வந்து மாட்டுக்கு பில்லு வெட்டிக்கலாம்.
okay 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 okay.
அப்புறம் எங்கள் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரொட்டாவேட்டருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார் ஓட்டுறது, மாலைக்கு மணிக்கிறது, தென்னை மரத்துக்கு வட்டப்பாதி போடுறது, மட்டை வெட்டுறது எல்லாமே ஃபார்வேர்டில் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இந்த உங்கள் மிஷின் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்வேர்டில் இருக்குது. எல்லாமே ஃபார்வேர்டு தாங்களா? இது இது எல்லாமே ஃபார்வேர்டு.
எல்லாமே ஃபார்வேர்டு தாங்க. ம்
ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா ரொட்டவேட் எல்லா இப்போ பவர் வீடருமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் தான் இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் உங்களது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்குது.
ஏ
ஸோ இது மற்ற இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் சார் மெயினாக?
சார் நீங்கள் பின்னாடி இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு மேடுன்னு வேணா மிஷின் போகிறப்ப என்னன்னா இந்த மேட்டு மேலே ஏறும்.
ஆமாம்
அப்போ சில ஆட்டங்கள் வரும்.
ஆமாம், கண்டிப்பாக வரும்.
இது எங்கள் மிஷின் வந்து ஃப்ரண்ட்ல இருக்கிறங்காட்டி அந்த மேட்டை வெட்டிடும்.
ம் ம்
அப்புறம் மிஷின் போகிறங்காட்டி இந்த ஆட்டங்கள் இருக்காது. அப்புறம் கல்லுக்காட்டில் ஓட்டுறப்ப கல் அடி வெட்டுச்சுன்னா பின்னாடி ரொட்டா வெட்டுறதுன்னா காலுக்கு அடிபடும். இது முன்னாடி இருக்கிறங்காட்டி அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி ஆயிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ஓகே.
அப்புறம் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க.
ம்
இப்போ எட்டு அட்டாச்மெண்ட் பதிம பதினஞ்சு வேலை செய்யலாம். அதாவது மட்டை மண்ணை சாயில் ஃபார்மிங் டூல்னு ஒன்று வச்சிருக்கோம்.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டூலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான வேலை செய்யலாம். அதாவது இந்த வாழைக்கு மண் நினைக்கலாம், தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி விடலாம், மல்ச்சிங் பெட் ஃபார்ம் பண்ணலாம், மல்ச்சிங் சீட்டை வந்து கவர் பண்ணலாம்.
ஓகே. ஆ. ம்.
அப்புறம் வே வேர்க்கடலை இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்தி போடுறீங்களா, வேர்க்கடலை, சோளம் இந்த மாதிரி பாத்தி போடுற எங்கள் மிஷின் ஈஸியாக போடலாம்.
ம். ம். ஓகே. இது பெ பெட்ரோல் இன்ஜினா டீசல் இன்ஜினா சார்?
ஒன்லி டீசலுங்க. நாங்கள் மட்டும் தான் கிரீஸ் யூஸ் பண்ணுறோம்.
One ஓகே ஓகே.
ம்
டீசல் இன்ஜின் அப்படிங்கும்போது டீசல் இன்ஜின் அப்படிங்கும்போது கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி இது எப்படி?
நீங்கள் ரஃப் அண்ட் டஃப்னு இப்போ ரஃப் அண்ட் டஃப்பான்னு சொல்கிறீங்க. அப்புறம் இன்னொன்று வந்து எஃபிஷியன்சி பெஸ்ட் அப்படின்னா டீசல் தான்.
ஆ. ஆமாம், கண்டிப்பாக. எஃப் டீசல் தான் எஃபிஷியன்சி நல்லா இருக்கும்.
இது வந்து டிஏ இன்ஜின் காட்டி நீங்கள் ஒரு ஆறு மாதம் அட்லீஸ்ட் ஒரு வருஷம் நிறுத்தி வச்சிருந்தாலுமே ஸ்டார்ட் பண்ணி ஈஸியாக ஸ்டார்ட் ஆகுது.
ஆ. ஆ.
இதே வந்து பெட்ரோல் இன்ஜின் வந்து ஒரு ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டி இருக்கும், எங்களுக்கு அந்த ப்ராப்ளமே வராது.
ம்.
அப்புறம் இது வந்து கிரீவ்ஸ் இன்ஜினுங்க.
ஓகே ஓகே. ம்.
இருக்குல்ல Indian made manufacture number one இன்ஜினுங்க இது.
ஆ. Okay okay okay. Greaves engine.
செம்மண் மாதிரி லேண்ட் அப்படின்னா நீங்கள் வந்து எல் பிளேடு போடலாம்.
ஆ.
அது எல் பிளேடுங்கிறது வந்து மினி டிராக்டர் இருபத்தஞ்சு ஹெச்பியோடது.
ஓகே. ம்.
அந்த பிளேடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டு அடி பில்லு இருந்தாலும் அப்படியே வெட்டும்.
ஓகே ஓகே.
இது வந்து சாயில் வந்து கொஞ்சம் சாஃப்டாகிறது.
அப்படியே வெட்டும். ம்.
அப்புறம் கல் இல்லாத காட்டுக்கு இந்த பிளேடு பெஸ்ட்டுங்க. இதே வந்து கல்லு காடு அப்படின்னா ஜே பிளேடு தான் போடணும்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து சிக்ஸ் எயிட் ஒன்றுங்க.
இதான் ஜே பிளேடுங்களா?
ஆமாங்க.
ஓகே.
இது வந்து சிக்ஸ் எயிட் ஒன்று.
ஓகே.
இது வந்து அருகு எடுக்கிறதுக்கு. இது வந்து நீடில் நீடில் பிளேடுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இது வந்து அருகு எடுக்கிறதுக்கு.
ஆ. ம்.
இது வந்து பார் ஓட்டுறது ப்ளவிங் டூல்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டடி பயிருக்குள்ள ரெண்டடி பயிருக்கு பாரு மோட்டிக்கல மண் மணைச்சிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ. Okay okay.
இது வந்து ரெண்டடிக்கு மேலே பண்ணுறப்போ இது வந்து சாயில் ஃபார்மிங் சிறுசுன்னு சொல்லுவோம்.
ஆ.
இந்த பிளேட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் மூன்றரை அடிக்கு மேலே போகிறப்போ மண் அணைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே. மூன்று அடிக்கு மேலே.
மூன்றரை மூணு மூணு அடி மூணு அடிக்கு மேலே போகிறப்ப இது யூஸ் பண்ணுற சொல்லுவோம்.
Okay okay.
இதே வந்து இது வந்து இந்த வாழைக்கு மண் நினைக்கிறது, தென்னை மரத்துக்கு பட்ட போகிறது. இது வந்து சாயில் ஃபார்மிங் டூல் பெக்குன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வகையான வேலை செய்யலாங்க. ப்ளவிங் டூல்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மண் எடுத்து போகும், இந்த பக்கம் மண் எடுத்து போடும்.
ஓ, ரெண்டு பக்கம் மண் எடுத்துடும்.
ஓகேங்களா? இந்த மண் எடுத்து போகிறப்ப சென்டரில் குழியாகும்.
ஆமாம்.
ஓகேங்களா? குழியான பிறகு நீங்கள் நாற்று வந்து அந்த குழியில் நடுறீங்க, பயிர் கொஞ்சம் பெருசாகுது, அந்த மேடாட்டம் வருதுங்களா, அதில் ஓட்டுனீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மே மேட்டை வந்து ரெண்டு பக்கம் எடுத்து போட்டுரும்.
ஆ.
இது வந்து மண்ணெண்ணைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ. ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மண்ணெண்ணைக்கும், மண் பூராமே வந்து லெஃப்ட் சைடில் விழுகும்.
ஓகே. ம் ம் ம்.
இது வந்து மூன்றரை அடி மூணு அடி மூன்றரைக்கு மேலே யூஸ் பண்ணுறதுக்கு இது ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதே வந்து இது வந்து சாயில் ஃபார்மிங் வந்து பிக்குன்னு சொல்கிறோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வாழைக்கு மண் நிற்கிறது, தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போகிறது, மல்ச்சி சீட் பெட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு, சின்ன சின்ன இதாவது பாத்தி ஓட்டு பண்ணுறீங்களா, வேர்க்கடலை, கொ கொத்தமல்லி, அப்புறம் சோளம், மக்காச்சோளம், இதுக்கெல்லாம் வந்து பாத்தி போகிறதுக்கு இது ஆகும்.
ஓ. ம். ம். ஓகே. இப்போ இப்போ பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இதெல்லாம் ஒ- ஒரே சைஸாக இருக்குது லென்த்து.
ம் ஆமாங்க.
ஆனால் இது கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தியாக இருக்குது. அதில் அட்டாச்மெண்ட் கட்ட.
இது இது பார்த்தீங்கன்னா அந்த அந்த அட்டாச்மெண்ட் வந்து கொஞ்சம் மிஷினே ஒம்பது இன்ச் பெருசு பண்ணுறோம்.
ஓகே, பண்ணலாம். அது மாதிரி பண்ணலாம்.
அந்த அட்டாச்மெண்ட் அது தனியாக இருக்குதுங்க. இது அதுலேயோட வந்துடும்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம மிஷின் வாங்கும்போது எந்த பிளேட் சார் கொடுப்பீங்க நீங்கள் இனிஷியலாக?
இந்த பிளேடு மட்டும் வந்து அவன் ஆப்ஷன் வச்சுருக்கான். மொத்தம் நாலு டைப் பிளேட் இல்லை, நாலுமே ஆப்ஷன் தான்.
ஆ. ஓகே, எது ஒன்று.
மிஷின் வாங்குறப்போ இந்த பிளேடை பொறுத்தல, இந்த வீடிங் பிளேடை பொறுத்த நாலு பிளேடில் ஒரு பிளேடு, எந்த பிளேடு வேணும் மாற்றிக்கலாம்.
ஆ. ஓகே.
அது உங்கள் ஆப்ஷன்ஸ்.
எது பிளேடு வேணால் அவர் க விவசாயியோடைய சாய்ஸ்.
அதாவது உங்கள் சாயலுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஆ.
ஓகே, நம்ம பண்ணிக்கலாம். இன்கேஸ் வாங்கிட்டு போய் உங்களுக்கு சூட்டபிள்னா ஒன் வீக்கில் மாற்றி கொடுத்துருவோம்.
ஓகே, பிளேடை மாற்றிக்கலாம். எனக்கு இந்த பிளேடு சரியில்லை சார், வேறு பிளேடு கூட.
உங்களுக்கு மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம் அதெல்லாம் பண்ணிக்கலாம். இந்த இதே மாதிரி அந்த அட்டாச்மெண்ட்டுக்கு அப்படித்தாங்க. இப்போ வந்து நீங்கள் இப்போ இந்த அட்டாச்மெண்ட் வாங்கிட்டு போகிறீங்க, வாங்கிட்டு போய் இப்போ உடனே போய் ஒரே நாள் யூஸ் பண்ண போகிறதில்ல.
ஆ. ஆ. ஆமாம்.
பார் ஓட்டுறப்ப ஓட்டி பார்ப்பீங்க.
ஆ.
உங்களுக்கு இந்த பார் ஓட்டுறதுல திருப்தி இல்லை அப்படின்னா இதை கொடுத்தீங்கன்னா வேறையும் மாற்றி கொடுப்போம். இல்லை அப்படின்னா பேமெண்ட்டு கூட ரிப்பேர் பண்ணுவோம்.
ஓகே.
அந்த அளவுக்கு விவசாயில பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே சார், இது வந்து செயின் டிரைவிங்களா இல்லை கீர் டிரைவிங்களா? அது ஆக்சுவலி Chain driving.
ஒன்லி செயின் டிரைவ் தாங்க. Chain drive.
இப்போ இருக்க மார்க்கெட்டில் எல்லாமே கீர் டிரைவ் போயிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் இன்னும் செயின் டிரைவ்ல இருக்கு, என்ன காரணம்?
ம் ஓகே. என்னன்னா இப்போ இந்த செயின் டிரைவ் போடுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து சைடில் வந்து செயின் வந்து சைடில் இருக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் ஏதோ ரஃப் யூஸ் பண்ணுறப்போ ஏதோ மிஸ்யூஸ் ஆச்சு அப்படின்னா, அதாவது ஓவர்லோட் ஆச்சுன்னா செயின் மட்டும் லிங்க் கட் ஆகிக்கும்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த லிங்க் மட்டும் நீங்களே மாற்றிக்கலாம். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நீங்கள் வந்து டைரக்டாக போனீங்க அப்படின்னா இதுக்கு அப்போ ப்ராப்ளம் அப்படின்னா மற்ற ப்ராப்ளம் ஸ்பேர்ஸில் டேமேஜ் ஆகும். நீங்கள் சர்வீஸ் கம்பெனி கொண்டு வரணும்.
ம் ம்.
இதே வந்து செயின் இருக்கிற நீங்கள் செயின் மட்டும் இந்த இடத்துல ஒரு இருபத்தொரு போல்ட் நட்டு இருக்குது, கல் நீங்களே ஸ்பாட்லேயே ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ.
அதே மாதிரி பேக் வீல் ஒரு சேஃப்டி பின் வச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
அதுவும் ஒரு சின்ன பின் தான், ஐட்டம் பின் வச்சிருக்கோம். இதே மிஸ் ஏதாவது போய் நம்பி கிம்பி ஏதாவது வாச்சு அப்படின்னா அந்த பின்னு மட்டும் சேஃப்டி பின்னு தான், அந்த பின்னு மட்டும் கட்டாக நீங்களே மாற்றிக்கலாம்.
ஓவர்லோட் ஆச்சுன்னா அவங்க நாங்களே நாங்களே பண்ண களையும் கவலையும் இருக்காதுன்னு சொல்கிறீங்க.
ஓவர்லோட் ஆச்சுன்னா கட் ஆகிக்குங்க. கால் ஆமாங்க,
ஸோ இந்த ஒரு மிஷின் இருந்தால் எல்லா வேலையும், இந்த வேறு எந்த மிஷின் தேவையில்லை அப்படிங்கிறீங்களா? இந்த ஓகே
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஒன்று நம்ம ஃபியூச்சரில் ஒரு மூணு அட்டாச்மெண்ட் லான்ச் பண்ணுவோம். ஆர்என்டி போயிட்டு தான் இருக்குது. அப்புறம் இப்போ என்ன நாங்கள் சொல்கிறோம்னா Kalis இருந்தால் கம்பீரமாக இருக்குன்னு சொல்கிறோம்.
ஓகே.
இது இந்த வீடியோ பற்றி நாங்கள் சொல்லி கேட்டிருக்கீங்க. மறுபடியும் மேலும் விவரம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் எங்கள் சேனலுக்குள்ளே, அதாவது you YouTube சேனலுக்குள்ளே Kalis பவர் உடனே எங்கள் சேனல் வந்துடும்.
ம்.
அதில் வந்து டீட்டெயிலாக வந்து மிஷினோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஐம்பத்தி மூணு வீடியோ இருக்குது. ஃபுல் டீட்டெயில் பார்த்துக்கலாம். Kalis பவர்.
இந்த டைட் பண்ண தெரியுங்களா, இன்ஜின் லூஸாக இருக்கிறத கிளாஸ் எழுத்துக்க. ஆ எழுத்துக்க.
ம்.